என் அனைத்து தமிழ்குடி உறவுகளுக்கும் ஆவிக்குரிய சொந்தங்களுக்கும் சாதி மதமற்ற நல்லிணக்கத்தோடு வாழ்கிற அனைத்து இத்திருநாட்டின் உறவுகளுக்கும் ஸ்தோத்திரம்னு சொல்லுவோம். அந்த ஸ்தோத்திரத்தை எல்லாருக்குமே நான் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு வாழ்த்துதலும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதுமே இருக்கட்டும். நான் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில், அதாவது நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமாய் என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைந்த மாற்றங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான ஒரு விருப்பம் வந்தது. நான் அதை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மனசு விட்டு நான் உங்களோட பேசுகிறேன். இந்த காணொளியை எல்லாருமே கேட்கலாம். கிறிஸ்தவர்கள் தான் கேட்கணும், இவங்க தான் கேட்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டளையும் இல்லை, ஒரு கட்டமைப்பும் இல்லை. நான் எல்லா மதத்திற்கும் உரிமையானவன். எல்லா மதத்திற்கும் உரிமையானவன். என்ன அப்படின்னா, எல்லா மதமும் அன்பை தான் சொல்லி முடிக்குது. அன்பே சிவம். இஸ்லாமியத்தில் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் இருக்கிறார் அப்படிங்கிறதா சொல்லப்படுது. அதே போல் கிறிஸ்தவத்திலையும் தேவன் அன்பாய் இருக்கிறார். அந்த அன்பின் முக்கியத்துவத்துக்காக நான் எல்லாருக்குமே சொந்தமானவன் அப்படிங்கிறதையும், என் மீது சாதி சம்பந்தமான எந்த ஒரு சாயமும் மதம் சம்பந்தமான எந்த ஒரு சாயமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய மனதளவில் இதுதான் எனக்குள்ள முக்கியமாக இருக்குது. அதனால் நான் இதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா என்னை உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் நான் தெரியப்படுத்துகிறேன். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லா இருக்கும். ஆமாம், என்னை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் அறிந்து கொண்டுட்டீங்கன்னா அடுத்து நான் பேசுகிற சில காரியங்கள், நான் பண்ணுகிற ஒவ்வொரு காணொளியினுடைய அந்த தன்மைகளும் உங்களுக்கு புரிய வரும். அதனால் இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஆகவே இன்றைக்கி நான் என்னுடைய அந்த ஊழிய பாதை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நான் இயேசுவுக்காக இப்பொழுது பணி செய்கிறேன் அல்லவா, அந்த பணி செய்கிறதுக்கான காரணம், இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால எனக்கு என்ன நன்மை கிடைச்சது அப்படிங்கிறத பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணலாம்னு இருக்கிறேன். இன்ட்ரொடக்ஷனே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஓகே, ஸ்தோத்திரம். இப்போ அதுக்கு முன்னாடி என்னென்னா, ஒரு பாடல் பாடலாம் அப்படிங்கிறதா எனக்கு ஒரு ஆவல் இருந்தது. அதனால் நான் ஒரு பாடல் பாடுறேன். இந்த பாடல் இயேசுவினுடைய பணியை செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப